பின்னாடி என்ன பண்ணல, அதுக்கு வாழை பிடிச்சிட்டு போகல. காக்கா காக்கா நீ எங்க போற, நீ போற இடத்துல நான் வருவேன்னு சொல்லல. அது போக்குவரத்து மாதிரி இருந்துச்சு, அதன் பாதை வழியும் போகவில்லை. நல்லா கவனிங்க, இது போனது போய் எங்கும் சுத்தி பார்த்து எந்த இடத்திலும் தன்னுடைய கால் வைக்க முடியாத அசுத்தங்கள், எல்லா இடத்திலும் தண்ணீர் படலம். தண்ணீர் எப்படிப்பட்ட தண்ணீர் தெரியுமா? அசுத்தமான தண்ணி, கால் வைக்க முடியாது. அதுக்கு உலகத்துல போய் பூமியை பார்த்து அதுக்கு ஒரு இளைப்பாறுதல் இல்ல. அதுக்கு ஒரே என்னது இருதயம் என்ன ஆகுது, பட்டப்பட்டக்குது. எப்ப என் இளைப்பாறுதலுக்குள்ள போவேன், எப்ப என் பேழைக்குள்ள போவேன், சுத்தி சுத்தி வந்து சீக்கிரமாய் பேழைக்குள்ள வந்தது. ஆனா காக்கவோ அது கிடைக்கிற மிதக்கும் இடமெல்லாம், மிதந்து கிடக்கிற இடத்துல எல்லாம் கால் வைத்து தனக்குரிய எல்லாவற்றையும் ஆமை உட்கொண்டு விட்டு சம்பூர்ணமா எங்க வருது? இதே இளைப்பாறுதல் எடுத்துக்கிறார். எங்க? இதே பேழைக்குள்ளதான் வருது. ஆனா புறாவும் உலகத்தின் காரியத்துல ஒண்ணு கை வைக்காம கால் வைக்காம நேரா இளைப்பாறுதலை தேடி பேழைக்குள்ள வருகிறது. ஆமே. விஷயம் என்ன தெரியுமா? இந்த புறா பாதுகாக்கப்பட்ட இடத்தை தேடி வருகிற புறா. எந்த இடம் உங்களுக்கு எங்க பாதுகாப்புங்க? நீ எங்க போனாலும் எங்க சமாதானம் கிடைக்கும்? எந்த இடத்துல நீங்க ஆறுதல் படுறீங்க, அந்த இடத்துல நீங்க தேடி வந்தீங்கன்னா நீங்க இளைப்பாறுதலுக்குள்ளே பேழைக்குள்ள வருகிற புறா, இளைப்பாறுதலை தேடி வந்த புறா. அல்லேலூயா. ரெண்டாவது, வளர்க்கப்பட்ட இடத்தை தேடி வருது. அங்கதான் எனக்கு சௌகரியம். வளர்க்கப்பட்ட இடத்தை தேடி வருது. தான் வளர்ந்த நோவாவின் கரத்துல வளர்ந்த அந்த இடத்தை தேடி வருது. ஆமே. ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்த இடத்தை தேடி வருது. ஆவிக்குரிய வளர்க்கப்பட்ட தலைவரை தகப்பனை தேடி வருது. இந்த உலகத்துல போய் எனக்கு எந்த சமாதானம் இல்ல, எந்த எங்கெல்லாம் போய் பார்த்தேன், எங்கெல்லயோ எனக்கு ஆஸ்வாசத்தை தேடி பார்த்தேன், சமாதானத்தை தேடி பார்த்தேன், ஒரு இடமும் இல்ல என்று சொல்லி மறுபடியும் வளர்க்கப்பட்ட இடத்தை, உருவாக்கப்பட்ட இடத்தை தேடி ஓடி வருது. அதுதான் ஆமே இளைப்பாறுதலை தேடி வரும் புறா. அல்லேலூயா. போஷிக்கப்பட்ட இடத்தை தேடி வருது. எங்க ஆவிக்குரிய மன்னா கிடைச்சு, எந்த இடத்துல என்னை உணவு கொடுத்து ஊட்டினாங்க, எந்த இடத்துல எனக்கு ஆகாரத்தை தந்தாங்க, அந்த இடத்தை தேடி வருது. அல்லேலூயா. உலகம் முழுவதும் சுத்தி சுத்தி பார்த்துச்சு, ஒரு இடத்துல அவரு அதுக்கு சமாதானம் இல்ல அப்படின்னா தன்னுடைய மறைவிடத்தை தேடி வருது. தனக்கு மறைவிடம் கொடுத்த பேழையை தேடி வருது. கைகளை உயர்த்தி அல்லேலூயா.
அல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் பதினொன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில், நீங்க உலகத்தை தேடி போகாதீங்க, அங்க இளைப்பாறுதல் இல்ல, என்னிடத்துல தேடி வாருங்க. நீ வருத்தமா இருந்த என்னிடத்துல தேடி, உலகத்தை சுத்தி சுத்தி வருத்தப்படுற, நீ என்னிடத்துல தேடி வா, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நோவாவின் பேழைக்குள்ளத புறாவுக்கு இளைப்பாறுதல். அல்லேலூயா. ஆமே. ஆண்டவர் சொல்லுகிறார் யாத்திராகம புஸ்தகத்துல இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறாரு, மோசேயை நோக்கி பார்த்து சொல்லுகிறாரு, முப்பத்தி மூணாம் அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். எங்க நம்ம அவருடைய சமூகம் இருக்கு? உங்களுக்கு ஏற்ற சமூகம் எங்க? உங்க உங்க இடம் எந்த சமூகத்துல நிக்குது? அசுத்தத்தின் சமூகமா இல்ல தேவனுடைய பரிசுத்தத்தின் சமூகமா? உங்களை ஆபத்திலிருந்து பாதுகாத்த இடம் எது? உலகத்தில் அக்கிரமம், கோபங்கள், அக்னியாஸ்தங்கள் வரும் பொழுது, உலகத்துல பெரும் தீமைகள் வரும்போது உங்களை பாதுகாத்த இடம் எது? அல்லேலூயா. இது கூட பிறந்த, இது கூட வளர்ந்த எத்தனையோ புறாக்கள் அங்கு மடிந்து போய் கிடக்குது. அப்படிதானே? அப்படிதானே? மழையில குளிர்ல நடுங்கி மரம் இளைப்பாறுதல் இல்லாம எல்லா புறாக்களையும் செத்து போய் இந்த ஏழு பதினாலு புறாக்கள் மட்டும் தப்பி விட்டு அதுல இந்த ஒரு புறா நன்றி உள்ளதோடு உள்ள வருது. காகத்துக்கு அந்த நன்றி உணர்வு இல்லை. அல்லேலூயா. நமக்கு முன்ன எத்தனையோ பேர் மாண்டு போயிருக்காங்க, நமக்கு முன்னாடி எத்தனையோ பேர் அசுத்தத்துல போயிருக்காங்க, பாவத்துல கிடக்குறாங்க. ஆனா கர்த்தர் நம்ம இதுவரை பாதுகாத்து போஷித்து நடத்தினாரு. அல்லேலூயா. நம்ம இளைப்பாறுதலை தேடி வர, நமக்கு எங்க இளைப்பாறுதல்? ஆமே. ஊரெல்லாம் சுத்தினாலும் நமக்கு கொடுக்கப்படுகிற பேழை இதுதான். அல்லேலூயா. உலகத்துல ஆயிரம் சபைகள் இருந்தாலும் நமக்கு ஆகாரம் கொடுக்கிற சபை இதுதான். சின்னதோ பெருசோ, ஆமே, ராஜ மாளிகையோ குடிசையோ, அதுல பிரச்சனை இல்லை. வாழ்க்கைக்கு இளைப்பாறுதல் தருகிற இடம். இங்க வருத்தப்படும் பொழுது வருத்தத்தை கொட்டி வருத்தத்தை ஆமே சுமக்கிற ஸ்தலம். அல்லேலூயா. இளைப்பாரி தேடி வந்துருங்க. எங்க போனாலும் ஓடி வந்துருங்க. எந்த இடத்துல தஞ்சம் போனாலும் ஓடி எங்க வரணும்? உங்க ஆலயத்தை தேடி வரணும். அல்லேலூயா. உங்களை பிடிச்சிட்டு போனாலும் எங்கதான் வரணும்? ஆ, உங்களை இளைப்பாறுதல் எங்கதான் கிடைக்கும்? நோவா பேழையில மட்டும்தான்.
அதுக்கு ஒலிவ மரம் ஒண்ணு கிடைச்சு தெரியுமா? அது நினைச்சிருக்கலாம், இந்த ஒலிவ மரம் கிடைச்சி நல்ல கிளை, இதுல கூடு கட்டி வாழ்ந்த நல்லா இருக்கும்னு நினைச்சிருக்கலாம். அல்ல, அது ஒலிவ மரம் விட்டுட்டு வந்துச்சு. ஒலிவ மரம் என்பது உலகத்தின் ஆசீர்வாதம். உலகத்தின் ஆசீர்வாதத்தை விட்டு எங்க வந்துச்சு? பேழைக்குள்ள வந்துச்சு. ஹல்லேலூயா. என்ன ஆசீர்வதிக்கப்பட்டாலும் சரிதான், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர் தான். எப்பேற்பட்ட ஆசீர்வாதமா இருந்தாலும் அந்த ஆசீர்வாதத்தை துறப்பதற்கும் நமக்கு கர்த்தர் உதவி செய்வார். என பேழை முக்கியம், தேவ சமூகம் முக்கியம். என் சமூகம் உனக்கு முன்பாக சொல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன். இளைப்பாறுதலை தவிர வேறு ஒன்று நமக்கு இந்த உலகத்திலே ஐஸ்வர்யங்கள் இல்லை. அல்லேலூயா. சமாதானம் படுத்து தூங்குறது பெரிய ஒரு இளைப்பாறுதலுங்க. அது எங்க கிடைக்கும்? எந்த இடத்துல வந்தா கிடைக்கும்? அதை நீங்க தான் பார்க்கணும். இந்த புறா தெரிந்தெடுத்தது, காகத்தை போல நான் இருக்கக்கூடாது, என் எஜமானனை நான் நம்பி இருக்கிறேன், என் எஜமான் என்ன நம்பி இருக்கிறார், அவரிடத்துல வந்துதான் தீருவேன்.